அண்ணா, சக்தி ஃபார்ம் சார்பாக வந்து கால்நடை வீடியோலாம் போட சொன்னாங்க.
சரிங்க
சரி, நம்ம ஃபஸ்ட் எடுத்தோடனே நாட்டு மாட்டிலேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விசாரித்ததில் ரொம்ப வருஷமாக ஒரு 2 டிக்கெட் கிட்டத்தட்ட ஒரு 26 வருஷமாக A2 milk, அதாவது எருமை மற்றும் நாட்டு மாடில் எல்லா இனமும் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் வந்து நார்த்துலேருந்து எடுத்து சேல் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்ட வரைக்குங்கண்ணா.
சரிங்க சரிங்க
நம்ம கேட்டு வீடியோ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரிங்க.
நம்ம பண்ணை உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம்.
வணக்கங்க. நம்ம பார்த்தீங்கன்னா Namakkal மாவட்டம் Tiruchengode வட்டம் மோர்பாளையத்தில் நம்ம ஃபார்முங்க. நம்ம ஃபார்மோட name Sri Guru hitech dairy farm. என்னோட நேம் குருங்க.
ஓகேங்கண்ணா.
நம்ம ஃபார்மில் என்ன ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிர்ரு, Shaiwal, ராத்தி, Tharpakar, Redsindi, காங்கிரச் மாடுகளில் இந்த ஒரு 6 இனங்கள் வந்து நம்ம அங்கேருந்து நார்த்துலேருந்து கொண்டு வந்து ஃபார்மருக்கும் பண்ணையாளர்களுக்கும் கொடுக்குறோங்க.
ஓகேங்கண்ணா. அண்ணா, இப்போ இந்த 6 ப்ரீட் கொண்டு வந்து தரங்கிறீங்க.
ஆமாங்க.
இப்போ அந்த 6 ப்ரீடை வந்து பார்த்திங்கன்னா இளங்கன்றாவும் ஒரு சில பேர் கொடுப்பாங்க.
சரிங்க.
செனைக்கு, அதாவது செனோசி போடுற தருணத்துலேயும் வைப்பாங்க கண்ணுக்குட்டியாகவும், இல்லை தலைச்சங்கடாரி, ஈத்து மாடு, பால் மாடு, இந்த மாதிரி பெரியது இல்லைங்கண்ணா.
ஆமாங்க. ஆமாங்க.
நம்ம என்னங்கண்ணா பண்ணுறோம்?
இல்லை, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நார்த்துலேருந்து கொண்டு வரதில் பார்த்தீங்கன்னா மினிமமாக ஒரு வயசு கண்ணுங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ஒரு வயசு கண்ணுங்க. பால் மறந்த கண்ணு, ஒரு வருஷம் ஆனால் 10 மாதம் ஒரு வருஷம் பால் மறந்த கண்ணு குட்டிங்க
தீனி தண்ணிக்கு வந்து அதுவாக குடிச்சிக்கிட்டு பிரச்சனை இல்லாத மாதிரி இருக்கிறத எடுத்து வரீங்க.
இருக்கிறதுங்க. அது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வயசு கிடைறீங்க.
சரிங்கண்ணா.
அதை விட்டு அப்படின்னா 1.5 வயசு 2 வயசு கிடைறீங்க. செனைக்கு போடுற அளவில் கிடைறீங்க. தலைச்சனில் செனையாக இருக்கிறது 2வது ஈத்து 3வது ஈத்துங்க செனை மாடுங்க.
ஈத்துங்கண்ணா, சென்னை மாடுங்க.
இது வந்து அங்கேருந்து கொண்டு வந்து கொடுக்குறோம். ஏதாவது ப்ரீடிங்க்கு காளை யாராவது விருப்பப்பட்டு கேட்டாங்கன்னா ப்ரீடிங்க்கு தேவையான காளைகளும் அங்கேருந்து கொண்டு வந்து கொடுக்குறோங்க.
இப்போ பண்ணையாளர்கள் வந்து A2 milk ப்ரொடக்ஷனுக்காக டைரி ஃபார்ம் வச்சுருக்குவீங்க.
ம் காளை கொண்டு வந்து கொடுக்குறோங்க.
காளை கேட்டால் நார்த்துலேருந்து நம்ம எடுத்துறோங்கண்ணா. இப்போ வந்து கிர்காலை வேணும், Tharpakar வேணும், ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதிரி ஜெனட்டிக் எடுத்துக்கலாங்கண்ணா.
எந்த ப்ரீடு கேட்குறாங்களோ அந்த ப்ரீடில் காளை கொண்டு வந்து கொடுக்குறோங்க.
காலை எடுத்துக்கலாங்கண்ணா.
எடுத்துக்கலாங்க.
இப்போ இதெல்லாம் சொன்னீங்கன்னா மாடு வந்து கொடுக்குறேன்னு சொன்னீங்க.
சரிங்க சரிங்க.
கன்று ஈண்டதா இல்லை சென மாடாக கொடுக்குறீங்கண்ணா?
இல்லை, நம்மக்கிட்ட நீங்கள் வரும்போது என்ன அவைலபிலிட்டி இருக்கோ அதுங்க. எங்கிட்ட கண்ணு மாடும் இருக்கும், சென மாடும் இருக்குங்க. 90% சென மாடு தான் இருக்குங்க. ஏன்னா டிரான்ஸ்போர்ட் நார்த்துலேருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது வந்து கண்ணு மாடுகளை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது வந்து கண்ணுங்க வந்து லாங் ட்ராவலுக்கு வந்து தாங்கிறது இல்லைங்க.
சரிங்கண்ணா.
அதனால் அங்கேருந்து நாங்கள் சென மாடுகள் தான் அதிகம் டிரான்ஸ்போர்ட் பண்ணி எடுத்துட்டு வரோங்க. அதனால் மோஸ்ட்லி எங்கிட்ட சென மாடுகள் தான் அதிகம் இருக்கும். எப்போயாவது கண்ணு மாடு 1 2 இருக்கலாங்க.
ஓகே, சரிங்கண்ணா.
எப்போயோ எது வேணுமோ அதை எடுத்துக்கலாங்க.
அண்ணா, இப்போ வந்து சொன்னீங்கன்னா நார்த்துலேருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறீங்கன்னு, நேரடியாக நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துகிட்டு வரீங்களாங்கண்ணா, இல்லை அங்கேருந்து உங்களுக்கு அனுப்புவாங்க, நீங்கள் சேல் பண்ணுற மாதிரியாண்ணா?
ஆமாங்க. இல்லை, நான் போய் பார்க்காம ஒரு மாடுமே வாங்க மாட்டேங்க. இது வரைக்கும் வாங்கினது இல்லைங்க.
வாங்க மாட்டீங்க.
என்னோட 25 வருஷம் 26வது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு மாடு கூட நான் நேரில் போய் பார்க்காம வாங்கினது கிடையாதுங்க. நான் எல்லா மாடுகளுமே நான் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி தான் வாங்குறேங்க.
எல்லாமே நீங்கள்
ரெண்டாவது மோஸ்ட்லி மாடு பார்த்தீங்கன்னா மாடு வச்சிருக்கிறவங்க ஆல்மோஸ்ட் நான் அவங்க வீட்டுக்கு ஒரு எப்பயாவது போய் தெரிஞ்சு பார்த்து அவங்க ப்ரீடு வந்து என்ன கறக்குது, எது மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சு தான் எடுப்பேங்க.
குவாலிட்டி செக் பண்ணி தான் எடுக்கிறதுங்கண்ணா.
தெரியாத மாடுகள் எடுக்கிறதும் இல்லைங்க.
எடுக்கிறது இல்லைங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போது எத்தனை ஆண்டு இப்போது 2 பல்லு 3 பல்லு 2 பல்லு 4 பல்லுலாம் சொல்கிறாங்க இல்லைங்கண்ணா.
ஆமாங்க.
இப்போ நம்ம வந்து எந்த ஸ்டேஜ் வரைக்கும் கொடுக்குறோம்?
ஏங்க இந்த மாடுங்க பார்த்தீங்கன்னா தலைச்சல்ல 2 பல் அப்படிங்கிறது ரொம்ப ரேருங்க. 4 பல் 6 பல்ல தலைச்சல் இருக்குங்க.
சரிங்கண்ணா.
இந்த நார்த் இந்தியன் பிரீடு நாட்டு மாடுகளை பொறுத்த வரைக்குங்க ஏதாவது 1 2 2 பல்ல வந்து கண்ணு என்ற ஸ்டேஜ் சென்னையில் இருக்குங்க. ரெண்டாவது 2 பல்லு 4 பல்லு 6 பல்லு அந்த ஸ்டேஜ் வந்து தலைச்சேன். இல்லை ரெண்டாவது ஈத்துல வந்து கடமுளை பாய்க்கும்.
சரிங்க.
அதனால் நாங்கள் எடுக்கிறது எனக்கு மாடு பார்த்தா தெரியுங்க. மொதல் ஈத்து ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்துக்கு மேலே மாடு எடுக்க மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க.
எடுக்க மாட்டீங்கண்ணா. ஆனால் இந்த மாடுகள் வந்து எத்தனை ஈத்து வரைக்கும்னா அதிகபட்சம் வச்சுருக்கலாம்?
12 ஈத்து வரைக்கும் வச்சுருக்கலாங்க.
12 ஈத்து வரைக்கும் வச்சுருக்கலாம்.
12 ஈத்து வரைக்கும் வச்சுருக்கலாங்க.
ஆனால் இதோட பாலோட தரமும் நம்மளோட காங்கேயம் மாட்டு பாலோட தரத்துக்கும் ஏதாச்சும் வித்தியாசம் இருக்காங்கண்ணா?
ம். ஏங்க எந்த வித்தியாசமும் கிடையாதுங்க. காங்கை மாட்டு பாலும் நாட்டு மாட்டு பால் தாங்க, இதுவும் நாட்டு மாட்டு பால் தானுங்க. ரெண்டுலையும் தரத்துல எல்லாம் எதுவும் டிஃப்ரெண்ட் கிடையாதுங்க. குவான்டிட்டி தானுங்க, அளவு மட்டும்தான் வேறுபடுங்க. காங்கை மாடு இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னாங்க, மாடுகள் நாட்டு மாடுகளில் கறவை இனம் உழுவை இனம் ரெண்டாக பிரிக்கிறோம்.
சரிங்க.
அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த மாடுகள் வந்து எல்லாமே கறவை இனங்க. பெண் மாடுகள் கறக்கிறதுக்காக மட்டும் பயன்படுத்துறதுங்க.
இது எல்லாமே கறக்கிறதுக்காக மட்டும்
கறக்கிறதுக்காக மட்டும் பெண் மாடுகள் கறவைக்காகவும், இதில் வரக்கூடிய ஆண் மாடுகள் வந்து வண்டிக்கும் உழுவைக்கும் பயன்படுத்துறதுங்க.
இதுங்கண்ணா.
காங்கேயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் நம்ம சின்ன வயசுலேருந்தே பார்த்துருப்போம்.
ஆமாங்கண்ணா.
காங்கை மாடுகள் பார்த்தீங்கன்னா பெண் மாடுகளை வந்து கறவைக்கும் பயன்படுத்தலாம், உழுவைக்கும் பயன்படுத்தலாம்.
பெண் மாடுகளைங்கண்ணா.
காலையில் கறந்துட்டு உழுவைக்கு வந்து பருப்பு போடுறதுக்கு மாட்டை கட்டுவாங்க, ஓட்டுவாங்க, மறுபடியும் சாயந்தரம் பால் கறப்பாங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ அதனால வந்து அது கறவை மற்றும் உழுவை இனமாக நம்மக்கிட்ட வந்து இருந்ததுனால அதனோட பாலோட அளவு கம்மியாக இருக்குமோ ஒழிய மற்றபடிக்கு வந்து காங்கை மாட்டு பாலுக்கும் இந்த மாட்டு பாலுக்கும் வித்தியாசம்லாம் கிடையாது. ரெண்டுமே நாட்டு மாட்டு பால், ரெண்டுமே நல்லா இருக்குங்க.
ரெண்டுமே நாட்டு மாட்டு பால் தாங்க. ஆனால் இப்போ நீங்கள் கறவை உழுவைன்னு சொல்லி அந்த 2 ரகம் சொன்னீங்களா, உழுறத்துக்கும் கறக்கிறதுக்கும்.
ஆமாங்க,
இப்போ மாட்டிலே பார்த்தீங்க அப்படின்னா டைரி ப்ரீட் அப்புறம் வந்து மீட் ப்ரீடுன்னு சொல்கிறாங்கண்ணா.
ஆமாங்க.
இப்போ இது வந்து எதுக்குண்ணா, அதாவது பாலுக்காகவா இல்லை இறைச்சி
இல்லை, இது பாலுக்காகங்க, முழுக்க முழுக்க கறவை இனங்க. இந்த 6 இனம் நம்ம பண்ணக்கூடிய கிர்ரு, சாஹிவால், ராத்தி, Tharpakar, காங்கிரஜ், Redsindi, இது 6 இனமுமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து கறவைக்காக பயன்படுத்தக்கூடிய பெண் மாடுகளை வந்து கறவைக்காகவும் ஆண் மாடுகளை வந்து உழுவைக்கும் வண்டிக்கும் பயன்படுத்துகிறோங்க.
பயன்படுத்துகிறாங்கண்ணா? இப்போ வந்து நம்மக்கிட்ட இப்போ வந்து தற்போதைய இதில் வந்து என்னென்ன ரகங்கண்ணா இப்போ விற்பனைக்கு இருக்குங்கண்ணா?
இப்போ விற்பனைக்கு அட் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா சாஹிவால், ராத்தி இந்த 2 பிரீடு இப்போ அவைலபிளாக இருக்குங்க.
ரெண்டு அவைலபிள் இருக்குங்கண்ணா.
ஆ, அவைலபிள் இருக்குங்க.
கிர் எப்போங்கண்ணா வரும் திரும்ப அடுத்த லாட்டு?
என் கிர்ரு ஆஃப்டர் தீபாவளிங்க.
ஆஃப்டர் தீபாவளிங்கண்ணா.
ஆமாங்க,
இப்போ கிர்ருமே நம்ம எடுத்துக்கலாம் எந்த மாதிரி சொன்னால்.
எல்லாம் எடுத்துக்கலாங்க, எல்லா பிரீடுமே மாடு எடுத்துக்கலாங்க.
ஆனால் இப்போ மாட்டுக்குன்னு வந்து ஒவ்வொருத்திங்க அவங்களுக்கு தகுந்த விலை சொல்லுவாங்க.
ஆமாங்க,
இப்போ உங்ககிட்ட ஒரு மாடு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க எதுக்காக இதை கேட்குறேன் அப்படின்னா, இந்த விலைக்கு மேலே தான் மாடு நம்மக்கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சுட்டா உங்களுக்கும் தொந்தரவு இருக்காது, வாங்குறவங்களுக்கும் வந்து ஒரு இது இருக்குங்கண்ணா.
சரிங்க. ம் ம் கண்டிப்பாங்க.
என்ன விலையில இருந்துங்கண்ணா ஆரம்பிக்குதுங்கண்ணா?
என்கிட்ட 1 ரூபாயிலிருந்து இருக்குதுங்க.
1 ரூபாயில இருந்துங்கண்ணா.
1 ரூபாயிலிருந்து இருக்குதுங்க.
சென்னை மாடுகள் 1 ரூபாயில இருந்துங்கண்ணா.
சேன மாடுகள்ங்க 1 ரூபாயிலிருந்து இருக்குது.
கன்று குட்டிகள்ங்கண்ணா
கன்று குட்டிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40,000 ரூபாயிலிருந்து இருக்குதுங்க.
40,000 ரூபாயில இருந்து இருக்குங்கண்ணா.
இருந்து இருக்குதுங்க.
சரிங்கண்ணா. இப்போ உங்கள்கிட்ட வந்து மாடு பர்ச்சேஸ் பண்ணணுன்னா இப்போ ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபார்முக்கு அலோவ் பண்ணாமல் வீடியோ ஃபோட்டோ அமுச்சிட்டு ஓகே அப்படின்னா அமௌண்ட் பே பண்ணாங்கன்னா டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
இல்லை நம்ம எந்த மாதிரி முறையிலங்கண்ணா பண்ணுறோம்?
இல்லைங்க, உங்களுக்கு வரத்துக்கு நேரம் இல்லை அப்படின்னாக்கா மாட்டை வீடியோலையோ வீடியோ கால்லையோ பார்த்துட்டு நீங்கள் மாட்டை செலக்ட் பண்ணிவிட்டு அமௌண்ட் அனுப்புனீங்கன்னா நான் வந்து லொக்கேஷன் அனுப்புனா டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருவோங்க.
சரிங்கண்ணா.
ஒன்றுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வரதுக்கு டைம் இருக்குது, ஃப்ளெக்சிபிள் அப்படின்னாக்கா நீங்கள் கால் பண்ணி கேட்டு எப்போ எந்த டைம் ஃபார்மில் நம்ம அவைலபிளாக இருக்கிறோமோ அந்த டைம் நீங்கள் வந்து பார்த்து நேரில் பார்த்து நீங்கள் மாடு எடுத்துக்கலாம். எந்த மாடு செலக்ட் பண்ணி வேணாலும் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம். டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து என்ன டிஸ்டன்ஸோ அதுக்கு கூட டிரான்ஸ்போர்ட்டுக்கு தனி சார்ஜஸ்ங்க.
மாடு தனிங்க. மாடு எது அவங்க வேணுங்கிற மாட்டை செலக்ட் பண்ணிக்கலாங்க. மாடு வாங்குற மாதிரி இருந்தால் கம்பல்சரி நேரில் வந்து எடுத்தால் இன்னும் நல்லாவும் இருக்குங்க, பரவாயில்லையா இருக்குங்க.
நேரில் வந்து எடுக்கிறது பரவாயில்லைங்கண்ணா. ஏன்னா பிடிச்ச மாடு வந்து நேரில் ஒரு மாதிரி இருக்கும், வீடியோவில் ஒரு மாதிரி இருக்கும்.
வீடியோவில் ஒரு மாதிரி இருக்கும், பெரிய அளவில் அவங்க எதிர்பார்க்குற மாதிரி வீடியோவில் ஒரு மாதிரி வந்து நேரில் ஒரு மாதிரி இருக்குங்க. அதனால் வந்து நேரில் வந்து பார்த்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தெளிவாயிடுங்க, தெளிவாயிடுங்க.
பிரச்சனை இல்லைங்க, தெளிவாயிருங்கண்ணா. ஆனால் இப்போ வந்து கறவை திறன் நம்ம அதாவது காங்கேயம் இனத்தோட இதுக்கு வந்து கறவை திறன் வந்து அதிகமாக இருக்கனால தான் இந்த மாடை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க பண்ணையாளர்கள், இல்லை வீட்டுக்கு வச்சிருக்க சொல்கிறீங்கண்ணா.
ஆமாங்க ஆமாங்க.
எவ்வளோ டிஃப்ரென்ஸுங்கண்ணா வரும் இப்போ அந்த மாடு பார்த்தீங்கன்னா?
இல்லைங்க, இது மினிமமாக வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 10 லிட்டர் அப்படிங்கிறது ஈஸியாக கிடைக்குங்க.
ஈஸியாங்கண்ணா
ஈஸியாக கிடைக்கும். காலையில் ஒரு 5, சாயந்தரம் ஒரு 5ங்கிறது ஈஸியாக கிடைக்கும். 12 லிட்டர் கறக்கிற மாடுகளும் இருக்குங்க. 15 லிட்டர் கற வர்ற மாடுங்களும் இதில் இருக்குதுங்க.
15 வரதும் இருக்குங்கண்ணா.
வர்றது ஒரு நாளைக்கு 15 கறக்கிற மாடுங்களும் இருக்குதுங்க.
ஏன்னா இப்போ நாட்டு மாடு பார்த்தீங்கன்னா லிட்டர் 80 ரூபாய்க்கு மேலே விற்கிது பால்.
ஆமாங்க,
அதனால் 15 லிட்டருங்கிறது நம்ம அந்த விலை போட்டு எடுக்கிறது போது நம்ம அசல் எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா.
எடுத்துடலாம், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுங்க.
இப்போ இது வந்து நம்ம நாட்டு மாடு மாதிரியே பராமரிப்பாங்கண்ணா, இல்லை வந்து
இல்லை, நம்ம நாட்டு மாடு மாதிரி தான் பராமரிப்பு, நம்ம நாட்டு மாடு மாதிரி தான் தீவனங்க. அதிலெல்லாம் ஒன்றும் எதுவும் மாற்றங்கள் இல்லைங்க.
இப்போ அங்கே கொடுக்குற அந்த ஊருக்கு கொடுக்குற தீனி தீவனத்துக்கும் இங்கேக்கும் வந்து அடாப்ட் ஆகிறதுக்கு ஒரு டைம் எடுக்கும்னு சொல்லுவாங்கண்ணா. எந்த பொருளாக இருந்தாலும் வேறு கட்டுதாரிலேருந்து நம்ம கட்டுதாரிக்கு நம்ம வேறு மாநிலத்திலேருந்து கொண்டுட்டு வரோம்.
ஆமாங்க.
இப்போ அதுக்காக நீங்கள் என்னங்கண்ணா எத்தனை நாள் கழிச்சு இங்கே கொண்டு வந்து விற்பீங்கண்ணா, இல்லை பழக்கப்படுத்திடுவீங்களா?
நம்ம பார்த்தீங்க அப்படின்னாங்க அங்கேருந்து கொண்டுட்டு வந்தோம் அப்படின்னாவேங்க இங்கே அடாப்ட் ஆகிறதுங்கிறது இந்த மாடு ஒன்றும் இல்லைங்க. சென மாடு வந்ததுன்னா ஈஸியாக அடாப்ட் ஆகிக்குங்க. தீனி தண்ணிக்கு ஈஸியாக அடாப்ட் ஆகிக்கும்.
சரிங்கண்ணா.
இந்த மாடுகளை அங்கேருந்து கொண்டுட்டு வந்து நம்ம வந்து ஒரு வித்தின் வீக்கில் வந்து எல்லாமே செட் ஆகிடுங்க. அதுக்கு மேலே ஏன்னா ஒரு 8 நாள் ட்ராவலு, இங்கே வந்து ஒரு 6 நாள் 7 நாளில் வந்து உங்களுக்கு அடாப்ட் ஆகிக்குங்க.
6 நாள் 7 நாள்லேயே அடாப்ட் ஆகி.
6 நாள் 7 நாளில் அடாப்ட் ஆகிக்குங்க. தீனி தண்ணி எடுக்க ஆரம்பிச்சிடும். அப்படி தீனி தண்ணி எடுக்கல அப்படின்னாலும் வந்து அது வந்து எதனால் எடுக்கல, என்ன ஏது, ஏதாவது ட்ராவல் டயர்டில் ஏதாவது ஃபீவர் இருக்கா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதுக்குண்டான நம்ம மாத்திரை ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு ஒரு நார்மல் ஆகிடும். ஒன்றும் இஷ்யூஸ் இருக்காதுங்க. எல்லா மாடுகளும் அந்த மாதிரி ஆகிறதில்ல. ஏதாவது ஒரு மாடு ட்ராவல் ஒத்துக்காத மாடுகளுக்கு ஏதாவது ஃபீவர் வந்துடுங்க. மற்றபடி ஒன்றும் ஆகிறது இல்லைங்க.
அண்ணா ராத்திங்கிற இனம் வந்து ரெண்டு நாட்டு மாட்டு இனம் கலந்து உருவானதாக சொல்கிறாங்களே, அது எப்படிங்கண்ணா?
எங்கள் பழைய ஹிஸ்ட்ரி எப்படி வேணாலும் இருக்கலாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ராத்தி இனம் அப்படிங்கிறது இங்கே சர்ப்ரேட் இனம் தானுங்க.
சரி, தனியாங்க செப்பரேட்.
இது வந்து ஒரு நமக்கு செவப்புல வந்து வெள்ளை வெள்ளை ஒரே வெள்ளையில் வந்து செவப்பு ஸ்ப்ரெட் ஆன மாதிரியும், அதாவது ப்ரௌன் கலர் ஸ்ப்ரெட் ஆன மாதிரி இருக்குங்க.
ம் சரிங்கண்ணா.
இல்லை அப்படின்னா பிளாக்கு ஸ்ப்ரெட் ஆன மாதிரி இருக்குங்க. ஒயிட்டில் பிளாக் ஸ்ப்ரெட் ஆன மாதிரி இருக்கும்.
அது ரெண்டுமே ராத்தி டைப்பில் தான் வருங்கண்ணா.
ராத்தி தானுங்க. இது வந்து ராத்தி இனம். இந்த நிறங்களை வச்சு தான் இதனோட வந்து ராத்தி இனத்தை வந்து சொல்கிறேங்க.
அண்ணா இப்போ வந்து ஒரு முக்கியமான டவுட்டுங்கண்ணா.
ம்
இப்போ நம்ம காங்கை மாடு வச்சுருந்தோம்னா சென ஊசி போட்டு ரெண்டாவது மாதம் மூணாவது மாதத்துலேயே உதச்சிட்டு போயிருங்கண்ணா, பாலுக்கு நிற்கிறது இல்லை மேக்ஸிமம் ரொம்ப இதாக.
ம் ம் சரிங்க சரிங்க சரிங்க.
இப்போ இது வந்து எவ்வளோ நாளுங்கண்ணா பால் இருக்கும்?
இது கண்ணு போட்டதுலேருந்து 10 மாதம் பால் கறக்கலாங்க. 10 மாதம் பால் கறக்கலாங்க.
பால் கறக்கலாங்கண்ணா. சிந்து மாடு மாதிரியே கறக்கலாம் இதுவும்.
10 மாதம் கறக்கலாங்க. டெலிவரி ஆனதுலேருந்து 10 மாதம் கறந்துக்கலாங்க.
அண்ணா இப்போது கன்று போட்டுருச்சு, எப்போ வந்து ஹீட்டுக்கு வரும் அந்த தருணத்தில் ஊசி போட்டோம்னா எவ்வளோ நாள் வரைக்கும் பால் கறக்கலாங்கண்ணா?
ம்
அதாவது அந்த ரெஸ்ட் பீரியட் விடுவாங்க இல்லைங்கண்ணா, பால் வத்தடிச்சு கன்று போடுறது, அது எவ்வளோ நாள் இருந்தால் பெட்டராக இருக்குங்கண்ணா?
ஆமாங்க. 75 நாள்லேருந்து 90 நாளுக்குள்ளே ஹீட்டுக்கு வந்துருங்க. அதாவது 3 மாதத்தில் ஹீட்டுக்கு வந்துருங்க.
சரிங்கண்ணா.
3 மாதத்தில் ஹீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னாங்க அடுத்து 7 மாதம் கறக்கலாங்க. 2 மாதம் டு 2.5 மாதம் கேப் விட்டால் போதுங்க.
2 to 2.5 மாதம் கேட்பட்டா அப்படி விட்டாவே நம்ம வந்து நீங்கள் சொல்கிற 10 ஈத்து 12 ஈத்து வச்சுருக்கலாங்கண்ணா.
2.5 மாதம் கேப் விட்டால் போதுங்க. வச்சிருக்கலாங்க. 10 ஈத்துங்கிறது குறைஞ்சபட்சங்க. மாடுகளாகட்டும் எருமைகளாகட்டும் 10 ஈத்து அப்படிங்கிறது குறைஞ்சபட்சம் வச்சிருக்கலாங்க.
குறைஞ்சபட்சங்கண்ணா.
10 லெக்டேஷன் பீரியட் கறக்கலாங்க.
அண்ணா இப்போ இந்த மாட்டுக்கு தலைச்சங்கடாரியில் சென ஊசி போடுவாங்க. கண்ணுக்குட்டியாக இருக்கும்போது ஊசி போட்டு தலைச்சங்கடாரியாக கண்ணு போடுங்கண்ணா.
சரிங்க.
ஒரு சில பேர் கண்ணுக்குட்டி ஊசி வந்து சீக்கிரமாக போடுறனால இந்த மாடு வந்து படுத்தா எந்திரிக்காது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வருது.
ம்.
அது வந்து எனக்கு ஒரு சந்தேகம், எந்த தருணத்தில் ஊசி போட்டால் மாடு வந்து இவ்வளோ லைஃப் வச்சுருக்கலாம்?
இல்லைங்க, கண்ணு வந்து நம்ம ஒரு விஷயங்க, நம்மக்கிட்ட கண்ணு பிறந்ததுன்னா கண்ணை வளமாக வளர்த்தணுங்க.
வளமாக வளர்த்தணுங்கண்ணா.
வளமாக வளர்த்தணும்னாங்க உங்களுக்கு அதில் வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வர்றதில்லைங்க.
வரது இல்லைங்கண்ணா.
அதில் வந்து பின்பகுதி வந்து அந்த எலும்பு இருக்கு இல்லைங்களா, அந்த எலும்பு வந்து இளங்கண்ணில் வளர்க்கும் போது நல்லா விரிவடைஞ்சிருங்க.
ஆமாங்கண்ணா. சரிங்கண்ணா.
அதனோட வந்து உள்ளே வந்து உடல் அமைப்பு வந்து சரியான வளர்ச்சி அடைஞ்சு அது டெலிவரி சினையாகி அதுக்கப்புறம் டெலிவரி ஆகுதுங்கும் போது அந்த கண்ணு வெளியே வரக்கூடிய இட வசதிகள் வந்து அந்த எலும்போட கூடுல வந்து அமைப்பில் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க.
கரெக்டாக இருக்குங்க.
அதனால் ஈஸியாக டெலிவரி ஆகிடுங்க.
டெலிவரி ஆயிருங்கண்ணா.
ஒரு சில தலைச்சங்கடையறிங்க வந்து எலும்பு அமைப்பு வந்து கொஞ்சம் குறுகலாக இருந்தது அப்படின்னா அது டெலிவரிக்கு சிரமப்படுங்க.
போட சிரமமாக இருக்கும்,
கண்ணு கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருச்சுன்னா டெலிவரிக்கு சிரமப்படும்.
சிரமமாக இருக்குங்க.
மற்றபடி மேக்ஸிமம் ஒன்றும் அந்த மாதிரி இஷ்யூஸ் வரதில்லைங்க. எங்கேயாவது 1 2 தான் அந்த மாதிரி வருதுங்க.
ஊசி போடுறது எந்த தருணத்துலங்கண்ணா போடலாம்? 1.5 வயசுலையா 2 வயசுலையா?
இல்லைங்க, 2 வயசுங்க. நாட்டு மாட்டு கண்ணுக்குட்டிங்க பொறுத்த வரைக்கும் 2 வயசுல தான் அதுக்கு சினைக்கு வந்து இன்ஸ்ட்ருமெண்டேஷனோ அல்லது புல்லுக்கோ கிராஸ் பண்ணணுங்க.
கிராஸ் பண்ணணுங்க.
ஆமாங்க,
2 வயது 2 வயது 2 வயதுக்கு மேலே அப்படி தான் வந்து நாட்டு மாடு பண்ணணுங்கண்ணா.
ஆமாங்க, ஆமாங்க,
சிந்து மாட்டுக்கு அந்த கண்ணுக்குட்டி வளர்த்துறவங்க வந்து வளர்த்துவாங்க, பால் விட்டு வளர்த்துவாங்க.
கண்டிப்பாங்க.
ஒரு சில பேர் சீக்கிரமாக ஊசி போட்டுறாங்க, அதுக்கப்புறம் சில பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறாங்க. ஏன்னா நீங்கள் இந்த ஃபீல்டில் இருக்கனால நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறனால தாங்கண்ணா.
இல்லை, நம்ம நாட்டு மாடுகள் தாங்க நம்ம ப்ரொவைட் பண்ணுறதே நாட்டு மாடுகள் தானுங்க.
நாட்டு மாடு தாங்கண்ணா.
ஆமாங்க.
அதனால வந்து நம்ம 2 வயசுக்கு மேலே நாட்டு மாடு வளர்த்துறவங்க எல்லா இனமும் வந்து ஊசி போட்டால்
நான் 2 வயசுக்கு மேலே ஹீட்டுக்கு வந்து சினைக்கு போட்டால் வந்து சக்ஸஸ் ஆகிடும். ஒன்றும் எந்த இஷ்யூஸும் இருக்காதுங்க. டெலிவரி வரைக்கும் எந்த இஷ்யூஸும் இருக்காதுங்க.
ஓகேங்கண்ணா. மாடு வேணுங்கிறவங்களுக்கு நான் உங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேங்கண்ணா, சேனலில் போடுறேன். நீங்களும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாங்க.
உங்கள் ஃபார்மும் டெவலப் ஆகட்டும். நம்ம நிறையா வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
நம்ம கஸ்டமர் ஃபஸ்ட் நல்லா இருக்கணுங்க. மாடு வாங்குறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணுங்க.
ஓகேங்கண்ணா.
அவங்க டெவலப் ஆகணுங்க.
ஓகேங்கண்ணா. அவங்க கண்டிப்பாக நீங்கள் பெஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாங்க.
இதுக்கடுத்து நம்மளோட மற்ற எருமையாகட்டும் ஆட்டு பண்ணையாகட்டும் அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாங்கண்ணா.
சரிங்க, நன்றி, வணக்கங்க.
வீடியோ கொடுத்துக்கு ரொம்ப நன்றிங்க நம்ம சேனல் சார். நன்றிங்க.